பகவானே, நான் இந்த கைலாசத்திலே இருக்க வேண்டுமானால் மடியில் வைத்து விளையாட மைந்தன் ஒன்று வேண்டும்.
ஆ சரி.
எனக்கு பிள்ளை வர வேண்டும் பகவானே என்று பார்வதி கேட்டவுடனே, பகவானே,
பெண்ணே பார்வதி, உனக்கு தான் ரெண்டு குழந்தை இருக்கம்மா, அழகான குழந்தையே. அப்படி இருக்கும்போது இந்த எதுக்கு உனக்கு குழந்தை?
மூத்த மகன் கணபதியோ தாயைப்போல் பெண் கேட்டு சந்தி சந்திக்கு இருக்கிறான்.
ஆமா.
இளைய மகன் வேலவன் வள்ளியை மனம் முடிந்து குரத்தனமா அலையிறான்.
அப்பிறகு?
எனக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தும் பலனில்லை, இல்லாமலும் பலனில்லை.
ஓஹோ,
என் பக்கத்திலே இருந்து என்னோடு கொஞ்சி விளையாடுவதற்கு குழந்தை வேண்டும் என்று பார்வதி கேட்டவுடனே பகவான், பார்வதி, உனக்கு இனிமேல் நான் குழந்தை வரம் கொடுத்தேனேயானால் அந்த குழந்தையால் சிறுமையைத்தான் இருக்குமே தவிர பெருமை இருக்காது பார்வதி என்று சொன்னவுடனே பார்வதி எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு குழந்தை வரம் தான் வேண்டும் என்றாள்.
அப்படியா? ஆ, என்ன? உனக்கு நன்மை இருக்காது. ஓஹோ, சரி.
பார்வதி, கண்டிப்பா உனக்கு குழந்தை வரம் வேண்டுமா?
என்னங்க? கண்டிப்பா வேணும்.
கைலாசத்திலே மரகத